பாண்டியர்கள் வந்து கொஞ்ச காலம் ஆட்சி செய்கிறாங்க. அந்த ஆட்சியின் போது ஒரு சிக்கல் வருது. என்ன சிக்கல்னால், அந்த ஒரு ராஜாவுக்கு வந்து ரெண்டு பசங்க இருக்கிறாங்க. வீரபாண்டியன், சுந்தரபாண்டியன் அப்படின்னு ரெண்டு பசங்க இருக்கிறாங்க. இதில் என்ன பிரச்சனை வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீரபாண்டியன் முதலில் பிறந்த குழந்தை. ஆனால் அவன் பட்டத்து ராணிக்கு பிறந்த குழந்தை கிடையாது. அவன் வந்து மன்னரோட ஆசை நாயகி இல்லைன்னா இரண்டாவது மனைவி அந்த மாதிரி வச்சுக்கிங்களேன், அவங்களுக்கு பிறந்த குழந்தை. ஆனால் மூத்தவன். இளையவன் வந்து சுந்தரபாண்டியன். ஆனால் சுந்தரபாண்டியன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் வந்து பட்டத்து ராணிக்கு பிறந்தவன். இப்போ வந்து ராஜாவாக அடுத்தது யார் வர்றது? வயதில் மூத்த வீரபாண்டியனா அல்லது பட்டத்து ராணிக்கு பிறந்த பட்டத்து இளவரசனாகிய சுந்தரபாண்டியனா அப்படின்னு ஒரு கேள்வி வரும்போது மன்னன் என்ன பண்ணிடுறாரு, வீரபாண்டியனை அடுத்த ராஜாவாக அறிவிச்சிடறாரு. ராஜாவாக அறிவித்த உடனே சுந்தரபாண்டியன் கடுப்பாகி என்ன பண்ணுறான், ஒரு படையை திரட்டி, ஏன்னா பட்டத்து இளவரசன் அப்படின்றப்போ அவனுக்கு இருக்கக்கூடிய அந்த அரசியல் கிளவுட்டுன்னு ஒன்று இருக்குல்ல, அதாவது மந்திரிகள், படை தளபதிகள், இவங்கெல்லாம் வந்து பட்டத்து இளவரசனை தானே கொஞ்சம் இதாக பார்ப்பாங்க. அதனால் அவங்கெல்லாம் இவருக்கூட சேரும்போது இவர் ஒரு படையை ரெடி பண்ணி மதுரையை தாக்கி அவங்க அப்பாவையும் கொன்னுட்டான். கொன்னுட்டு வீரபாண்டியனை தேடுறான். வீரபாண்டியன் அங்கேருந்து தப்பிச்சு ஓடி.